ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, தமிழ் விடு தூதில் வந்து ஆசுகவி, மதுரகவி, வித்தார கவி, சித்திர கவி இப்படி கவிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆசுகவி அப்படின்னா என்னென்னா, பாடு அப்படின்னு சொன்னோடனே பாடுறவங்கள தான் வந்து ஆசுகவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த பாடுன்னு சொன்னோடனே பாடுறது கிடையாது, எல்லாமே அதில் ஒரு இலக்கிய நயம் எல்லாமே ஓசைகள் எல்லாமே கரெக்டாக பாடுன்னு சொன்னோடனே தெரிஞ்சவங்களால தான் அப்படி வந்து பாட முடியும். அப்படி பாடுறவங்கள தான் வந்து ஆசுகவி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதில் வந்து யார் ரொம்பவே முக்கியமானவர் அப்படின்னா வந்து காளமேக புலவர் தான் வந்து எல்லாமே சிறக்க வந்து பாடுறவர் வந்து காளமேக புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு அந்த இதில் பாடுறவர் வந்து காளமேக புலவர்னு சொல்லுவாங்க. இவரை வந்து எல்லாமே தெரிஞ்சனால வந்து இவருக்கு மற்றொரு பெயரும் இருக்குது. அது என்னென்னா அதிமதுர கவி அப்படின்னு வந்து அழைப்பாங்க. அதிமதுர கவிங்க அழைக்கிறவர் வந்து காளமேக புலவர். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து மதுர கவி அப்படின்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஓசை நலம் சிறக்க பாடுபவரை தான் வந்து மதுர கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓசை வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஓசை இருக்குது இல்லையா, அந்த இலக்கிய நயம் குறையாமையும் அணிகள் அந்த எல்லாமே அந்த பொருள் வந்து சிறக்க பாடுறவங்கள தான் வந்து மதுர கவி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அடுத்து வந்து வித்தார கவி அப்படின்னு அழைக்கிறவங்க யார் அப்படின்னா வந்து தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் வந்து இயற்றியவங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன பாடல் இல்லாமல் வந்து பெரிய ஒரு தொடர்நிலை செயலாக பெரிய பாடலாக வந்து பாடுறவங்களையும் அந்த இயற்றியவங்களையும் காப்பியங்களை வந்து இயற்றுபவங்களையும் தான் வந்து வித்தார கவி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சித்திரக்கவி. சித்திரக்கவி அப்படின்னா வந்து சுவை வளம் மிக்க பாடுறவங்கள தான் வந்து சித்திரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாவலரேறு அப்படின்னு அழைக்கிறவங்க என்னென்னா நால்வகை கவிகளையும் பாடக்கூடியவங்க. அதாவது நாலு இதுலையுமே இந்த ஓசை வந்து ஓசை நலம் மிக்கவும் சுவை வளம் மிக்கவும் தொடர்நிலை செயல் எல்லாத்தையுமே இயற்ற வருவரை தான் வந்து பாவலரேறு அப்படின்னு சொல்லுவாங்க. பாவலரேறு நம்மளுக்கு யார் அப்படின்னு தெரியும். பெருஞ்சித்திரனாரையும் வந்து பாவலரேறு அப்படின்னு வந்து அழைப்பாங்க. நிறையா புலவர்கள் வந்து இப்படி வந்து இருக்காங்க. அதில் முக்கியமாக நம்மளுக்கு தெரிஞ்சது பெருஞ்சித்திரனார் பாவலரேறு அப்படிங்கிற சிறப்பு பெயர் பெற்றவர் வந்து பெருஞ்சித்திரனாரை வந்து நம்ம சொல்லுவோம். அவர் வந்து நால்வகை கவிகளையும் வந்து பாட வல்லவர். சரிங்களா? இது வந்து நான் நிறைய பேர் வந்து நால்வகை கவிகளையும் பாடவங்க வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து எப்படி சொல்லுவாங்க, இதுக்கு வந்து வேறு பெயர் என்ன அப்படின்னா வேறு பேரில் இதை வந்து ஆசுகவிங்கிறத வந்து வைதர்ப்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மதுரை கவியை வந்து கௌடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திர கவியை வந்து பாஞ்சாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தார கவியை வந்து மாகதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஆசுகவி, அதாவது ஆசுகவி இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறேன். ஆசிரியர் வந்து மதுரைக்கு வந்து சித்திரம் அப்படின்னா வந்து ஓவியம்னு சொல்லுவாங்க. ஓவியம் வாங்குறதுக்காண்டி அல்லது விற்கிறதுக்காண்டி போகிறாரு அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. ஆசிரியர் அப்படிங்கிறது வந்து ஆசுகவி, மதுரைக்கு அப்படிங்கிறது வந்து மதுர கவி, சித்திரம்னா வந்து ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து க்ளூ மாதிரி வச்சுக்கோங்க, சித்திரக்கவி. அடுத்து வந்து வித்தார கவி விற்கப்படுறதுங்கிறது வந்து வித்தார கவி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சைடு என்ன வரும்னா வைத்தருப்பம், கௌடதம், பாஞ்சாலம், மாகதம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வைதேகி வந்து கௌடதம் அப்படின்னா மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கௌடதம் வாங்க பாஞ்சாலத்துக்கு போய் திரும்ப வர்றப்ப வந்து மருந்து வந்து தீர்ந்து போயிடுது அப்படின்னு, கதம்னா வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அல்லது அந்த வேலை முடிஞ்சிருச்சு, மருந்து வாங்குற வேலை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து வைத்தருப்பம், கௌடதம், பாஞ்சாலம், மகதம் தான் வந்து இதோட ஷார்ட்கட்டு. இவ்வளோ தான் வந்து மதுரகவி, வித்தாரகவி, சித்திரக்கவிங்கிறதெல்லாம் வந்து பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள்.